ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து பத்தாம் திருமொழி முதல் பாசுரம். இது திருக்கண்ணமங்கை பாசுரம். பாசுரங்கள் பெருசாக இருக்கும். திருமங்கை ஆழ்வாரோட ஒரு மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்லலாம். நீங்களே படித்தா புரிஞ்சும் உங்களுக்கு. ரொம்ப சுலபமான வார்த்தைகள் தான் பயன்படுத்தியிருப்பார். ரொம்ப அப்ரோப்ரியேட்டாக இருக்கும். சில இடத்துலலாம் கற்பனை வளம் தெரியும். பாருங்க எப்படி இருக்குன்னு. முதல் பாசுரம். பெரும்புறக்கடலை அடலேற்றினை பெண்ணையானை எண்ணில் முனிவர்க்கு அருள் தரும் தவத்தை முத்தின் திரள் கோவையை பத்தராவியை நித்திலத்தொத்தினை அரும்பினை அலரை அடியேன் மனத்தாசையை அமுதம் புதியின் சுவை கரும்பினை கனியைச் சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. பெரும்புறக்கடலை அடல் ஏற்றினை பெண்ணையானை எண்ணில் முனிவர்க்கு அருள் தரும் தவத்தை முத்தின் திரள் கோவையை பத்தராவியை நித்திலத்தொத்தினை அரும்பினை அலரை அடியேன் மனத்தாசையை அமுதம் புதி இன்சுவை கரும்பினை கனியைச் சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. பெரும் புறக்கடலை அப்படின்னா மிக அதிகப்படியான இடத்தை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிற கடல், பெரிய கடல். எவ்வளோ தூரம் பார்த்தாலும் கடல் தான் தெரியும் நமக்கு. அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. பெரும் புறக்கடலை, புறம்னா இடம், அதிகமான இடத்தில் இருக்கிற கடல். அடல் ஏற்றினை ஏறு காளை, அடல் ஏற்றினை மிடுக்காக, மிடுக்கானது, வீரம் மிக்கது, ஜெயிக்கக்கூடியது, அது அடல். அடலேற்றினை அப்படி மிடுக்கான ஒரு காளையை, பெண்ணை ஆணை, பெண் ஆண் ரெண்டுக்கும் குவாலிட்டி என்ன வித்தியாசம் சுலபமாக சொல்லிடுறேன் பாருங்க. இந்த காலத்துக்கு பொறுத்த மாதிரி சொல்கிறேன். பெண்ணைன்னா அந்த காலத்தில் திங்கிங்லாம் என்ன, டிபெண்ட்டாக இருக்கிறவன் பெண்ணு, பெண் வந்து மற்றவன் மேலே டிபெண்ட்டாக இருக்கிறவர், ஆண்கிறவர் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கிறவர். அது மாதிரி ரெண்டு ரோலையும் சுவாமி ரெண்டாவும் இருக்கான். சுவாமி டிபெண்டாக இருக்கிற மாதிரி இருப்பான், மற்றவா மேலே சார்ந்து இருப்பது போலவும் இருப்பான், தான் தனியாகவும் இருப்பான். அந்த ரெண்டு குவாலிட்டியும் இருக்கிறது, அதான் பெண்ணை யானை. ஸோ சாதாரண பெண் ஆண் அப்படிங்கிற அர்த்தத்தை தாண்டி அவர்களுடைய சுபாவத்தை உடையவனாக இருக்கிறான்ங்கிறத புரிஞ்சுட்டா போகணும். புரிஞ்சுடா. இன்னும் சொல்லப்போனால் பெருமாள் வந்து அடியார்களை சார்ந்திருக்கிறான். அதே சமயத்தில் அவன் எவரையும் பறிவதில் ஈசன்னு அவன் எவனையும் சா எவரையும் சார் சார்ந்து இல்லாமலும் இருக்கிறான். ரெண்டு குவாலிட்டி உண்டு அவன்கிட்ட. அதனால் பெண்ணை யானை எண்ணில் முனிவர்க்கு அது எண்ணில் எண்ண முடியாத எண்ணற்ற முனிவர்களுக்கு அருள் தரும் தவத்தை, அவன் அருள் தவத்தினுடைய பலனாக இருக்கிறான். அருள் தரும் தவத்தை, தவம் செய்கிறான், அதுக்கெல்லாம் பயன் இருக்கணும். அந்த பயனாக இருப்பது இவன்தான். எண்ணில் முனிவர்க்கு அருள் தரும் தவத்தை முத்தின் திரள் கோவையை, முத்து முத்து அதனுடைய திரள் எல்லாம் சேர்ந்துருக்கு, ஒரு கோவை கோவையெல்லாம் சேர்ந்து ஒரு ஹீப்பாக இருக்குது, ஒரு மலை மாதிரி இருக்குது, ஒரு ஒரு குவிப்பாக இருக்குது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. முத்தின் திரள் கோவையை பத்தராவியை, பக்தர்களுக்கு அவன் ஆவி, பக்தவச்சலன் அவன், பக்தர்கள் மேல் பிரியமுடையவன். ஆயினால் பக்தர்களுக்கு அவன் ஆவி போன்றவன். பத்தர்ன பக்தர். பத்தராவியை நித்தில தோத்தினை, சாதாரணமாக முத்தால் செய்யப்பட்ட ஒரு மாலையாக இருப்பவன். அரும்பினை அலரை, இதுவும் விசேஷமான அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று நமக்கு. அரும்பினைனா இந்த அடாலசன்ட்டு சொல்லுவோம், குமார பருவத்தில் இருக்கிறது. அலர் அலரைனா யௌவன பருவத்தில் இருப்பது, புரிஞ்சுதா? அது அது ரெண்டாகவும் இருக்கிறான். சாதாரண அர்த்தம் மொட்டு மலர், சாதாரண அர்த்தம். நம்ம குவாலி இந்த காலத்து அண்டர்ஸ்டாண்டிங் புரிஞ்சுக்கணுன்னா அதனோட சுபாவம் என்னென்னா, இந்த காலேஜ் படிக்கிற இந்த செவன்டீன் எயிட்டீன் வயசு வரையிலையும் இருக்கிற அந்த சின்ன பையனாகவும் அது அரும்பின அரும்பாகவும், இருபது வயசுக்கு மேலே போய் யௌவன புருஷனாகவும் இருக்கிறான். அதை தான் அரும்பினை அலரை அடியேன் மனத்து ஆசையை, என்னுடைய எல்லா ஆசையும் கொடுப்பவனை. அதாவது விவித சங்கல்ப கல்பித அப்படின்னு ஒரு இது வரும் சுதர்ஷன அஷ்டகத்தில். விதவிதமான சங்கல்பங்களை, அதாவது கோல்ஸ் லைஃப்பில் அதெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுப்பவன் அவன். அதான் அடியேன் மனத்து ஆசை, என்னை புது புதுசாக புது புதுதாக புதிது புதிதாக ஆசைப்படச் செய்பவன். புரிஞ்சுதா? நல்ல ஆசை கெட்ட ஆசை எல்லாம் நான் சொல்லலை. அடியேன் மனத்து ஆசை, என்னை புது புதிது புதிதாக ஆசைப்பட வைப்பவன். அமுதம் புதி இன்சுவை கரும்பினை, இது கொஞ்சம் விசேஷமான திருநாமம். நீ வந்து கரும்பை வளர்க்குறேன், தண்ணி ஊற்றி வளர்க்குறேன், அதுவே அதுவே இனிப்பாக இருக்குது. ஆனால் இந்த கரும்பு இருக்கே, இது அமுதத்தை ஊற்றி வளர்ந்த கரும்பு. அப்போ எப்படி இருக்கும் அதனோட சுவை? அமுதம் பொதி, அமுதம் பொதினா அமுதத்தால் வளர்க்கப்பட்ட இன்சுவை கரும்பினை, அமுதத்தால் வளர்க்கப்பட்ட கரும்பினுடைய இன்சுவையை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. கனியை, பக்குவ பழம், சாப்பிடுவதற்கு தயாராக இருக்கிற பழம், உடனே சாப்பிடலாம். வந்து பழுக்க வச்சு சாப்பிட்ணும் அப்படின்லாம் இல்லை. வாழைப்பழம் உரித்து உடனே சாப்பிடலாம், அப்படி ரெடியாக நாம் உடனடியாக என்ன சொல்கிறது, அருந்துவதற்கு சாப்பிடுவதற்கு தயாராக இருக்கிற ஒரு இனிமையான வஸ்து பெருமான் அப்படின்னு புரியலாம். புரிஞ்சுட்டா? கனியே அதான் அர்த்தம். சென்று நாடி இந்த மாதிரி இருக்கிற ஆசாமி யார்? இந்த மேல் சொன்ன குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கிற ஆசாமி, எல்லா குவாலிட்டியும் ஒரு யாரோ ஒரு ஆசாமிகிட்ட இருக்குன்னா அந்த ஆசாமி யாருன்னு நான் சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. அந்த திருக்கண்ணமங்கையில் இருக்கிற சுவாமி இருக்கானே அவன்கிட்ட இந்த எல்லா குவாலிட்டிஸும் இருக்குது அப்படின்ட்டு திருமங்கையாழ்வார் சொல்கிறார். திருக்கண்ணமங்கை திருவாரூருக்கு பக்கத்தில் இருக்குது. ரொம்ப அமைதியான ஸ்தே க்ஷேத்திரம். இங்கே போய் சேவிக்கலாம். ஒரு பெரிய ஒரு பெரிய என்ன சொல்கிறது குளம் புஷ்கரணி இருக்குது கோயிலுக்கு முன்னாடி. ரொம்ப அருமையான திவ்ய தேசம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பெரும்புறக்கடலை அடலேற்றினை பெண்ணை யானை எண்ணில் முனிவர்க்கு அருள் தரும் தவத்தை முத்தின் திரள் கோவையை பத்தராவியை நித்திலத்தொத்தினை அரும்பினை அலரை அடியேன் மனத்து ஆசையை அமுதம் பொதியின் சுவை கரும்பினை கனியைச் சென்று நான் கனியைச் சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.